ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். இருமுடி ஏந்திய பலன். இது நம் சக்தி தொண்டர் ஒருவருக்கு ஏற்பட்ட அனுபவம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஒன்பது இருமுடி செலுத்திவிட்டு பத்தாவது இருமுடி செலுத்த வேண்டும். மன்றத்தில் சக்தி மாலை அணிந்து கொண்டு வீட்டிற்கு வந்து இரவு சாப்பாட்டை முடித்துக் கொண்டு உறங்கச் சென்றேன். ஏனோ அன்று முழுவதும் உறக்கம் வரவில்லை. மன்றத்தில் அதிக வேலை செய்தும் அலைச்சல் பட்டும் களைப்பு வந்தும் தூக்கம் வரவில்லையே. என்ன காரணம்? ஒன்றும் புரியவில்லை. மறுநாளும் அதே மாதிரி சரியாக தூக்கம் வரவில்லை. ஏதோ இனம் புரியாத குழப்பம், மனம் சஞ்சலப்பட்டது. ஏன் என்பது மட்டும் தெரியவில்லை. படுக்கையை விட்டு எழுந்தி இருக்காமல் அன்னையை வேண்டியபடி மூலமந்திரம் நூற்று எட்டு குரு போற்றி, நூற்று எட்டு அன்னையின் போற்றி, சக்தி கவசம் சொல்லியபடி கண்ணை மூடிக்கொண்டிருந்தேன். கண்ணைத் திறந்து பார்க்க வேண்டும் என்ற ஓர் எண்ணம் தோன்றிற்று. அங்கே நான் கண்ட காட்சி அதிக பயத்தை உண்டாக்கி விட்டது. என் இளைய மகளின் மேல் ஒரு கரிய உருவம் படுத்திருக்கிறது. அதன் தெற்றுப்பல் கோரமான முகம். அப்பப்பா, பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. உடனே கழுத்தில் இருந்த சக்தி மாலையை கையில் பிடித்துக்கொண்டு சக்தி கவசத்தை சொல்லத் துவங்கினேன். சுமார் ஒரு மணி நேரம் அந்த உருவம் அப்படியே இருந்தது. ஓம் சக்தி என்றபடி துணிச்சலை வரவழைத்துக் கொண்டு அந்த கரிய உருவத்தை எட்டி உதைக்கிறேன். உதைப்பட்டதும் மறைந்தது. பிறகு மீண்டும் தோன்றியது. இப்படி விடியும் வரை போராட்டமாக இருந்தது. மகளை ஒரு வழியாக பொழுது விடிந்தது. எழுந்து நீராடிவிட்டு வீட்டில் பூசைகளை முடித்துக்கொண்டு மன்றத்திற்கு விரைந்தேன். இரவு நடந்த அனுபவத்தை எல்லாம் மன்ற தலைவி அவர்களிடம் கூறினேன். மன்றத்தில் வழிபாடு நடக்கும் போது அழைத்து வரும்படி கூறினார். மன்றத்தில் அவளை அமரவைத்து கலச தீர்த்தம் தெளித்து கலச தீர்த்தத்தை குடிக்கச் செய்தார்கள். அவளுக்கு எலுமிச்சம்பழ திருஷ்டி கழித்தார்கள். அவளை பற்றியிருந்த தீய சக்தி பேசத் தொடங்கியது. தான் ரயிலில் அடிபட்டு இறந்து போனதாகவும் ஒரு மதிய வேளையில் இவள் அந்த பக்கம் தனியாக வரும் சமயம் இவளுடன் வந்துவிட்டதாகவும் ஒரு மாதம் நன்றாக இருந்ததாகவும் இந்த மூன்று நாட்களாக என்னால் இருக்க முடியவில்லை என்றும் உடம்பெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்கிறதென்றும் நான் போய் விடுகிறேன் என்று கூறியதும் என் மகள் மயங்கி விழுந்தாள். மயக்கம் தெளிந்து எழுந்த என் மகள் மலங்க மலங்க விழித்தாள். அவள் தலையில் தண்ணீர் ஊற்றி குளிக்க வைத்தோம். மீண்டும் அவள் முகத்தில் கலச தீர்த்தம் அடித்து கொஞ்சம் தீர்த்தம் குடிக்கவும் கொடுத்து எலுமிச்சம் பழ திருஷ்டி கழித்தோம். அதன் பிறகு எந்த தொல்லையும் இல்லை. எவ்வளவுக்கெவ்வளவு aanmigam த்தில் ஈடுபாடு கொள்கிறாயோ அந்த அளவு தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றப்படுவாய் என்ற அன்னையின் அருள்வாக்கின் அர்த்தம் இந்த அனுபவத்தின் மூலமாக புரிந்தது. இருமுடி செலுத்துவதில் எவ்வளவோ நன்மைகள் கிடைக்கின்றன. இந்த வாய்ப்பை நாம் விட்டுவிடக்கூடாது. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி.